கருத்துக்களை பதிவு செய்வதற்காக ஆர் Rayeefa.
இந்த சபையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். இன்று எத்தனையோ சாதனையாளர்கள் சாதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போல் நாமும் எதிர்காலத்தில் சாதனையில் சிகரம் தொட மிகவும் முக்கியமானவை சுய உந்துதல், சுய ஒழுக்கம், சுய நம்பிக்கை. இதில் நான் உங்களுடன் பகிர்ந்து பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுய உந்துதல், அதாவது தன்னை தானே உற்சாகப்படுத்தி செயல்படுதல். அதை பற்றி இன்று உங்கள் முன் பேச வந்துள்ளவள் வளர்ந்து வரும் பேச்சாளர் incredible legacy creator Leo R Raif of seventh standard. நாம் அனைவரும் பிறந்திருப்பது வெற்றி வானில் சிறகுகள் விரிக்கவே தவிர தோல்விக்கான காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்க அல்ல. நம்புங்கள், நம்மால் முடியும். முடியும் என்று நினைப்பவர்களே இன்று முடித்து காட்டுகிறார்கள். முடியாது என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் எப்பொழுதும் முயற்சிப்பதில்லை. மேலும் வெற்றி சிறகுகளை முடக்கிக் கொள்பவர்கள் எதையும் முடியாது என்று கூறுவார்கள். முடியாது என்று நினைக்கும் போது மனம் ஆற்றலிலிருந்து சோர்வடைகின்றது. அதே நேரத்தில் முடியும் என்று நினைக்கும் போது மனதில் உள்ள ஆக்க சக்தி விஸ்வரூபம் எடுக்கும். அத்துடன் இதை எப்படி முடித்து காட்டுவது என்னும் உள்மனம் எண்ணத் தொடங்குகிறது. மனம் ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க தொடங்கும் போது மனதில் ஒரு தேடல் உருவாகின்றது. அந்த தேடல் தொடர்கின்றது. இவ்வாறு தொடர்கின்ற தேடலில் சில முறை தோல்விகள் நேரலாம். என்றாலும் நம்முடைய மனதில் முழு ஆர்வமும் ஈடுபாடும் இருக்குமானால் அத்தடைகளை எல்லாம் தகர்த்துவிட்டு மீண்டும் மீண்டும் வெற்றி கிடைக்கும் வரை மனம் தேடிக்கொண்டே இருக்கின்றது. ஒருவேளை நம்முடைய மனதில் முழு ஆர்வமும் ஈடுபாடும் இல்லாது போனால் சிறு சிறு தோல்விகளையும் சிக்கல்களையும் மனம் தாங்க முடியாமல் சிதைந்து போய்விடுகின்றது. இவ்வாறு வெற்றியடைவது என்பது ஒரு விபத்தல்ல, அது ஒரு திருப்புமுனை என்பார்கள். ஆகவே தோல்வியை வெற்றியாக மாற்றும் தொடர் முயற்சி நாம் எடுக்கவில்லை என்றாலும் மனம் ஆற்றலையும் ஆர்வத்தையும் இழந்து விடுகின்றது. ஒருவேளை அத்தோல்வியை வெற்றியாக மாற்ற முடியாத நிலையில் அதற்காக வருந்தாமல் அத்தோல்வியிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம் என்பதை எண்ணி பார்த்து அப்பாடத்தை அடுத்த முயற்சிக்கு உரமாகவும் ஊக்கமாகவும் பயன்படுத்துங்கள். இவ்வாறு செய்வதால் மனதில் தோல்வியின் தழும்புகள் பதிவாகாமல் அவை பாடங்களில் பதிவுக்காக உருமாறுகின்றது. ஆகவே வெற்றியினால் கிடைத்த பரிசுகளை விட தோல்வியினால் கிடைத்த பாடங்களின் மதிப்பு மிக்கவை என்பதை நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். முடியாது என்பது கிடையாது. இந்த உலகில் இயலாமல் தோற்று போனவர்களை விட முயலாமல் தோற்று போனவர்களின் எண்ணிக்கை அதிகம்.
ஆகவே முயற்சிகள் தோற்று போகலாம், நாம் முயற்சி செய்வதில் தோற்று போகக்கூடாது. நம்முடைய வெற்றிக்கு அடிப்படை நம்முடைய மனமே. ஆகவே முதலில் நம்முடைய மனதை தயார் செய்யுங்கள். சோர்வடைந்து கிடக்கின்ற மனதை உற்சாகப்படுத்துவதற்கு சில வழிமுறைகளை கடைபிடிக்கலாம். ஒன்று, தன்னம்பிக்கை தரும் வாழ்வியல் நூல்களை படியுங்கள். இரண்டு, ஊக்கம் தரும் அறிஞர்களின் உரையை கேளுங்கள். மூன்று, சாதனையாளர்களின் வரலாறுகளை படியுங்கள். நாலு, ஊக்கமும் உற்சாகமும் தரும் வகை பேசும் நண்பர்களை சந்தித்து உரையாடுங்கள். இதையெல்லாம் முயன்றால் வானவிலை கூட நேராக நிமிர்த்த முடியும். நாம் தொடர்ந்து முயன்று கொண்டே இருந்தால் முடியாது என்ற சொல் நம்மிடமிருந்து நிரந்தரமாக விட்டுவிடுகின்றது. ஆகவே நாம் அனைவரும் எதையும் முயன்று சிந்திக்கும் ஆக்க சக்தி நம்மளிடம் இயற்கையாகவே இருக்கின்றது. மேலும் வெற்றி என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு இனிய பயணம் என்பதை நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். முன் வைத்த காலை பின் வைப்பதில்லை, வெற்றிக்கு முன்னால் ஓய்வென்பதில்லை என முழங்கிக் கொண்டே முயன்றால் முடியாது என்பது கிடையாது. இதையெல்லாம் கற்றுக்கொண்டு நல்லொழுக்கத்தில் சிறந்த நல்ல மாணவராக தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறலாம். உடைந்த சிலைக்காக வருத்தப்படாமல் புதிய சிற்பத்தை செதுக்க முயற்சியுங்கள். மூடி கிடக்கின்ற கதவை மோதி மோதி சிதறாமல் புதிய வழிகளை கண்டுபிடிக்க முயலுங்கள். நம்மால் முடியும். முடியாது என்பது மூடத்தனம், முடியுமா என்பது அவன் நம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. நாம் அனைவரும் சாதனையில் சிகரம் தொட வேண்டும் என்ற உற்சாகத்தோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்துக்களை சொன்னாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்மளை குழப்பி விடுறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஆனா நம்மளை வந்து தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்லைன்ற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா சொன்னாங்க. நம்மளுடைய சிந்தனைகள் எப்பொழுதுமே ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும்ன்ற ஒரு விஷயத்தை அழகா பதிவு பண்ணாங்க. தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் முதலில். எப்ப பார்த்தாலும் வெற்றியே வந்துட்டா எப்ப நமக்கு தோல்வியை பத்தி தெரியும்? தோல்வியினுடைய சுவையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும். கரை நல்லது, அப்படிதானே? கரை நல்லது. கரை நல்லதுன்றது தெரிஞ்சாதான் எந்த டிடர்ஜென்ட் நல்லா துவைக்குதுன்றதே நமக்கு தெரியும். அப்படி தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப அழகா சொன்னாங்க. அது மட்டுமல்ல, நல்ல நல்ல உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய நூல்களை படியுங்கள், நல்ல சிந்தனை உள்ள நண்பர்களோடு சேருங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு ஒரு அருமையான ஒரு வரிகள் உண்டு. நல்ல நண்பர்களோடு நீங்கள் உறவு வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. முடியாது என்பதே கிடையாது அப்படின்ற ஒரு ஆழமான கருத்துக்களை பதிவு செய்த மாணவிக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்கள்.